ஸ்ரீ குருபியோ நமஹ. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் நான்கு நவராத்திரிகள் வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன்படி தை அமாவாசை துவங்கி வருகிற ஒன்பது நாளும் சியாமள நவராத்திரி அப்படின்னு கொண்டாடப்படுது. ஒரு வருஷத்தில் வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, அப்புறம் சியாமள நவராத்திரி அப்படின்னு நான்கு நவராத்திரிகள் வருது. தை அமாவாசையை துவங்கி வருகின்ற ஒன்பது நாட்களுமே சியாமள நவராத்திரி. இந்த வருஷம் சியாமள நவராத்திரி முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் துவங்கி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குது. சியாமள நவராத்திரி முக்கியத்துவத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல நம்ம சியாமளா தேவியை பற்றி நமக்கு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சியாமளா தேவியை பற்றின ஒரு சில விவரங்களை நான் இப்போ சொல்கிறேன். சியாமளா, மாதங்கி, ராஜசியாமளா, ஸ்ரீ ராஜமாதங்கி, மகாமந்திரினி அப்படிங்கிற பலவித திருநாமங்களால் சொல்லப்படுகிற இந்த அம்பிகை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய கரும்பு வில்லிலிருந்து உருவாக்கப்பட்டவள். ஒரு சமயம் மதங்க முனிவர் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியை வேண்டி துதித்து இந்த அம்பிகையை தனது மகளாக அடையும் பேர் பெற்றார். அதனால் அம்பிகைக்கு மாதங்கி அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது. நேர்வழியில் செல்லும் புத்தி, கலைகள், பேச்சுத்திறன், கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள் இந்த அம்பிகை. வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை, அதனால மந்திரினி அப்படின்னு அறியப்படுபவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரின் மகாமந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருளுபவள் இந்த அம்பிகை. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய முத்திரை மோதிரம் இந்த அம்பிகையினுடைய கையில தான் இருக்கு. ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் இந்த அம்பிகை மந்திரினி எஸ்தே ராஜதுரை நமஹா அப்படின்னு போற்றுது. அம்பிகை பண்டாசுர வதம் நிகழ்ந்த பொழுது கேயச்சக்கர ரதாரூட மந்திரினி பரிசேவிதா அப்படிங்கிற ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய மந்திர வாக்கிய பிரகாரம் கேயச்சக்கர ரதத்தில் அமர்ந்து அம்பிகைக்கு உதவியாக போர் புரிந்து விஷங்கனை வதம் செய்தாள். சூக்ஷ்ம அர்த்தங்களின்படி பார்த்தால் அகங்காரம் மிகுந்த ஜீவனே பண்டாசுரன். விஷயங்களில், அதாவது உலகாயுத விஷயங்களில் ஜீவனுக்கு இருக்கும் ஆசைதான் விஷங்கன். மேலும் குறுக்கு வழியில் செல்ற புத்தியும் விஷங்கன் குறிக்கிறான். சியாமளா தேவி நேர் வழியில் செல்லும் மனதிற்கும் புத்திக்கும் அதிபதி. அதனால விஷங்க வதத்தை ஸ்ரீ சியாமளா தேவியே செய்கிறாள். ஸ்ரீ சியாமளா தண்டகத்தின் தியான ஸ்லோக பிரகாரம் அம்பிகை மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் விருப்பமுடையவளாக, எட்டு திருக்கரங்கள் உடையவளாக, மரகத பச்சை வண்ணம் கொண்டவளாக, திருமார்பில் குங்குமச்சாந்து தரித்தவளாக, திருநெற்றில் சந்திரக்கலையை அணிந்தவளாக, கரங்களில் கரும்புவில் மலரம்பு பாச அங்குசம் கொண்டவளாக சித்தரிக்கப்படுகிறாள். அம்பிகையினுடைய மரகத பச்சை வண்ணம் ஞானத்தையும், சங்கீத மேதா விலாசத்தை வீணையும், பேச்சு திறமை வாய்க்க அம்பிகையின் அருள் அவசியம் என்பதை கிளியும் குறிக்கிறது. மலரம்பு கலைகளில் தேர்ச்சியையும், பாசம் ஈர்க்கும் திறனையும், அங்குசம் அடக்கியாளும் திறனையும், கரும்பு உலகியல் ஞானத்தையும் குறிக்கிறது. சரஸ்வதி தேவியின் தாந்திரிக ரூபமாக அறியப்படுபவள் ஸ்ரீ சியாமளா தேவி. பார்வதி தேவி தாட்சாயணியாக அவதாரம் செய்த பொழுது தட்சன் துவங்கிய யாகத்திற்கு செல்ல வேண்டும் என்று தாட்சாயணி விரும்ப சிவனார் அதை தடுத்த பொழுது அம்பிகையின் கோபம் பத்து வித்தியைகளாக பிரிந்து சிவனாரை சுற்றி நின்றது. அதில் வடமேற்கு திசை நிலை கொண்ட அம்பிகை மாதங்கி தேவி.
மதுரை மீனாட்சி இந்த அம்பிகையின் அம்சம்தான். அதனால தான் மதுரைக்கு கடம்பவனம் அப்படின்னு பேர் இருக்கு. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய ஸ்ரீநகரத்தில் கதம்பவன வாசினியாகவே அம்பிகை அறியப்படுகிறாள். அதனால தான் மதுரைக்கும் கடம்பவனம் அப்படின்னு பேர்.
நினைத்த பொழுது கவியேற்றுதல் முதலான திறன்களை அருளுகிற இந்த சியாமளா தேவி ஸ்ரீ சரஸ்வதி தேவியினுடைய விரிந்த பேராற்றலினுடைய வடிவமாக போற்றப்படுகிறாள்.
ஸ்ரீ சரஸ்வதி தேவியை மொழி, கலைகள் கற்கும் திறன் இவற்றின் அதிதேவதையாக கொண்டால் மாதங்கி தேவியை மனதை உள்முகமாக திருப்பி தான் யார் என்பதை அறியும் ஆற்றலுக்கும் ஆத்ம வித்தைக்கும் அதிதேவதையாக கொள்ளலாம். பேச்சி, பேச்சாயி, பேச்சியம்மன் முதலான திருநாமங்களால் கிராமப்புறங்களில் அறியப்படுகிற இந்த சியாமளா தேவி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய நகரமான ஸ்ரீநகரத்தில் தங்கக்கோட்டை மற்றும் வெள்ளிக்கோட்டைக்கு இடைப்பட்ட பகுதியான கதம்பவனத்தில் வாசம் செய்கிறாள். உள்முகமான அறிவாற்றலுக்கும் நம்மளுடைய பேச்சினுடைய மத்தியம பகுதிக்கும் அதிபதியான இந்த சியாமளா தேவி நம்ம உடலில் இருக்கிற ஆறு ஆதார சக்கரங்களில் தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரத்தில் வாசம் செய்கிறாள். இந்த சியாமளா தேவியினோட அனுகிரகத்தால் தான் நம்ம மனசில் நினைக்கிறத நம்ம தெளிவாக மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த முடியுது. இந்த சியாமளா தேவியை பற்றின மிக அதிக மேலதிக தகவல்களோட நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் விரைவிலேயே சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.